நிந்திக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். தாவீதை நிந்தித்துக் கொண்டே இருந்தார்கள், அவன் பொருட்படுத்திக் கொள்ளல. அல்லேலூயா. சூழ்ச்சி பண்றதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். சூழ்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நம்மள, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய எதிர்காலம், நம்முடைய வளர்ச்சிக்கு தடையான சூழ்ச்சிகளை செய்து கொண்டே இருப்பாங்க. எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது. கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அல்லேலூயா. சொந்த சகோதரனை எதிரடியாய் செயல்பட்டாலும், சொந்த சகோதரனை தாவீதின் மீது நம்பிக்கை வைக்காமல் இருந்தாலும், சொந்த சகோதரனுக்கே தாவீதினுடைய உயர்விலே விருப்பம் இல்லாமல் இருந்தாலும், தாவீதை உயர்த்த வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று முன்குறித்த தெய்வம் நிச்சயம் அவனை வெற்றி பெற செய்வார், செய்தார். அல்லேலூயா. உங்க பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, உங்க சொந்த ஜனமே உங்க உயர்வை விரும்பாமல் இருந்தாலும், உங்கள் வெற்றியை விரும்பாமல் இருந்தாலும், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி விருப்பம் இல்லாமல் இருந்தாலும், உங்களை உண்டாக்கின தெய்வம், நடத்துகிற தெய்வம் நிச்சயம் உங்களை ஆசீர்வதித்தே தீருவார். நீங்கள் ஆசீர்வாதத்தை, வெற்றியை சுதந்தரிப்பீர்கள். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பார்ப்போம். அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனோடு நடக்கும் பொழுது முதலாவது என்ன கிடைக்குது? நேர்த்தியான நேர்த்தியான வெற்றி. அல்லேலூயா. நேர்த்தியான வெற்றி.